வணக்கம். உங்கள் சாய் ரியாலிட்டியில் அண்ணா நகர் பகுதியில் மனை விற்பனைக்கு உள்ளது. நிலம் 2396 சதுர அடி, அளவு 38 x 52, 30 அடி சாலை, கிழக்கு பார்த்த வாசப்படியில் அமைந்துள்ளது. 10 அடி பாதை, 42 அடி நீளம். இதன் விலை 4.53 கோடி, நெகோசியேஷன் உண்டு. இதன் அருகாமையில் அண்ணா நகர் டவர் மெட்ரோ ரயில் நிலையம், அண்ணா நகர் கோபுரம் பேருந்து நிறுத்தம் மற்றும் ஐயப்பன் கோவில், சிவன் ஆலயம் மற்றும் VR mall Chennai மருத்துவமனை இவை அனைத்தும் குடியிருப்பின் அருகாமையில் அமைந்துள்ளது. இது போன்ற புதிய அப்டேட்களை பெற எங்களது சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்கள் இல்லக் கனவை நாங்கள் பூர்த்தி செய்கிறோம். மேலும் தொடர்புக்கு அழைக்கவும். சாய் ரியாலிட்டி kodambakkam, 9176649982. நன்றி, வணக்கம்.